Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
வரும் நாட்களில் அரிசி விலை மேலும் உயர வாய்ப்புள்ளதாக தமிழ்நாடு வணிகர் சங்கங்கள் பேரமைப்பின் தலைவர் விக்கிரமராஜா கூறியுள்ளார். நாமக்கல்லில் செய்தியாளர்களிடம் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்பொழுது பார்க்கலாம்.
இல்ல, பருப்பு விலை மட்டும் இல்லைங்க, அரிசி உயர்ந்துகிட்டு இருக்கு. இப்போ இன்னும் உயரும் விலை. விலைவாசி குறைய வேண்டும் என்று சொன்னால் அரசு வியாபாரிகள் மீது கொடுக்கக்கூடிய வரி விதிப்பை குறைக்கப்படணும். இன்னைக்கு தோல் கட்டணம் உயர்த்திக்கிட்டே இருக்காங்க. வருஷ வருஷம் தோல் கட்டணம் வந்து தனியார் மயமாக்கப்பட்டு கடுமையாக ஒரு உச்சத்தை எட்டி கொண்டிருக்கிறது. அதை யார்கிட்ட வாங்குவோம்? மக்கள்கிட்ட தான் விலையாத மாறும். மின்சார கட்டணம் கூடுது, யார்கிட்ட வாங்குறோம்? வீட்டு வரி கூடுது, யார்கிட்ட வாங்குறோம்? மக்கள்கிட்ட தான் தொகை வாங்கப்படுகிறது. ஆகவேதான் விலைவாசி உயர்கிறது. பல்வேறு சட்டங்கள் பிரச்சனையாக விலைவாசி உயர்கிறதே தவிர வேற எந்த நோக்கம் இல்லைங்க. மத்திய மாநில அரசுகள் வரி விதிப்புகளை போடுகின்ற பொழுது மக்களை பாதுகாக்கக்கூடிய வகையில் போடணும். தோல் கட்டணம் நீ பாருங்க, எந்த ரோடு விரிச்சாலும் தோல் கட்டணம். இன்னும் 10 வருஷத்துல எழுதிவிடுங்க, தமிழகத்துல எந்த சாலையில் செல்ல வேண்டும் என்று சொன்னாலும் தோல் இல்லாமல் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுவிடும். இது ஒரு அச்ச உணர்வு. இதையெல்லாம் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பூண்டு விளைச்சல் கம்மியா இருந்தாச்சுன்னா எப்பவுமே விலை கூடுங்க. அது வந்து விவசாய பொருள் மாதிரி. மே 5 மாநாடு மதுரையில் நடைபெறுகின்ற மாநாடு வணிகர் விடுதலை முழக்க மாநாடாக தலைப்பாக நடைபெற இருக்கிறது. இதனுடைய அடையாளம் என்பது வணிகர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்று கார்பரேட் கம்பெனிகள், ஆன்லைன் வர்த்தகம் எங்கள் கொதவை நெரித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் அரசு பல்வேறு வரிச்சுமைகளை குப்பை வரிகளிலிருந்து தொழில் வரியிலிருந்து வாடகை விகிதம் வரை இன்று பல்வேறு வரி விதிப்புகளை போட்டு நெருக்கடி தந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று பல்வேறு இடங்களிலே மாநகராட்சி கட்டிட உரிமையாளர்கள் ரசீது இருந்தால் மட்டும்தான் லைசன்ஸ் தருவதாக வற்புறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை உடனடியாக மாற்றப்பட வேண்டும். லைசன்ஸுக்கும் கட்டிட உரிமையாளர்களுக்கும் எந்த தொடர்புகளையும் ஏற்படுத்தக்கூடாது. அந்த தொடர்பு ஏற்படுத்தினால் நாளை அது கடைகளை காலி செய்யக்கூடிய ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும்.